ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மார்கழி 9வது நாள். ரொம்ப லேட்டாக இருக்கேன். இது வெடிகாலமே போட்டேன், என்னால் போஸ்ட் பண்ண முடியல. இன்னித்து பாசுரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தூமணி மாடத்து. இந்த பாட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நிறையா பேருக்கு ரொம்ப பிடிச்ச பாசுரம் தான் இது. ஒரு ஆண்டாள் வந்து தன்னோட ஃப்ரெண்ட்ஸை எப்படி எழுப்பி கூட்டின்னு போகிறாங்கிறத பற்றி இதில் வந்து டிஸ்கிரைப் பண்ணுறா. அது எவ்வளோ நல்லா இருக்குது அந்த பாட்டு, அந்த இது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இதில் வந்து நாங்கள் வந்து உன்னை இவ்வளோ தூரம் கூப்பிடுறோம், உனக்கு என்ன காதில் விழலையா, நீ ஊமையா இல்லை செவிடா, மந்திரம் போட்டவ போல இப்படி தூங்கிட்டு இருக்காளே, நமக்கு இப்போ மாதவனை போய் தரிசிக்கணும் அப்படிங்கிற பொருள்படக்கூடிய ஒரு பாசுரம். அவ்வளோ நல்லா இருந்தது இது. ஸோ நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதோ போட்டிருக்கேன். விளக்கெல்லாம் வந்து ஃப்ரீ ஹேண்டில் நீங்களே பார்த்துருப்பேன். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால காலங்கார்த்தாலேயே நான் இன்னைக்கு இந்த இது செவ்வாய் உரையில் வெத்தலை தீபமும் போட்டிருந்தேன் முருகனுக்கு. ஸோ இன்னித்து போது இப்படி போச்சு.